விவசாயம் 2.0 நேரம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களுங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டு விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அது போக வந்து திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. முதலாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நல்ல தரமான செவலை காளை கண்ணுங்க. 10 மாதம் வயதாகுதுங்க. முகத்தில் அருமையான முகம், ஒரு துளி கூட தாடை உடிங்கிறது இருக்காதுங்க. நல்லா நெட்டு விட்டு கொம்புல அருமையான கொம்பு, முகத்தில் அருமையான முகம், சின்ன காதுங்க, நல்ல சிகப்பில் நல்ல கால் கருப்போட வால் சின்னத்தில் அருமையான வால் சின்னமுங்க. புறமாடு அகலமுங்க, நெஞ்சுக்குள்ள அகலமாகட்டும்ங்க, திமிழ் கட்டு, முட்டாணி செட்டு அகலம் எல்லா வகையிலும் வந்து கண்ணு தெளிவான கண்ணுங்க. முகத்தில் அருமையான முகமாகவும் வருமுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, தேவையான வால் இறக்கம் இருக்குதுங்க. நெத்தியில் ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி இருக்குதுங்க. திமிழுக்கு பின்னாடி ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. கால்லையோ வால்லையோ விலங்கு சுழிகள் எதுவும் இல்லைங்க. குறைக்கடவு அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. கிளைப்பு சுழி எதுவும் இல்லை. நல்ல கன்று, தெளிவான கன்று, பூச்சிக்காலைக்கு ஏற்றதாக வந்து சேருங்க. கண்ணு தெளிவான கன்று, நல்லா ரட்டநாடி கண்ணா, நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த தெளிவான செவலை காளை கண்ணுங்க. அந்த செவலை காளை கண்ணு விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கூட அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடியும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த செவலைக்கண்ணு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம பண்ணையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் வேந்தன் கேட்டில் ஃபார்ம் டைப் பண்ணாலே வந்து நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்கள் வந்து மாடல் கன்றுகள் பார்க்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று செவலக்கன்று நல்லா தரமான கண்ணா சோ குவாலிட்டியில் வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்பட்டு அந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல பழைய டைப்பில் மாடு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாடை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. நல்ல கால் கருப்புங்க, நல்ல மான் கொம்பில் சின்ன முகமுங்க, அருந்தாடைங்க, காது நல்லா சின்ன காதுங்க, நிறக்கால் அருமையான நிறக்காலுங்க. ஈத்து வந்து 6ஆம் ஈத்துங்க. இப்போ வந்து மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு 21 நாள் ஆயிருக்குதுங்க. இன்னும் வந்து சென்னை நிலவரம் எதுவும் நம்மளுக்கு தெளிவாக தெரியலிங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, நல்ல வால் சின்னமாகட்டும், நல்ல பழைய டைப் மாடுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி நல்ல மான் கொம்பு மாடு, அழகான மாடு, பழைய டைப் மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த மாட்டை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. நல்ல வாய்க்கிடசான மாடுங்க. தீவனம் தண்ணிக்கு தவிட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. விவசாயிட்டு இருக்குதுங்க. விவசாயம் வந்து நம்மகிட்ட வந்து விற்பனை செஞ்சு தர சொல்லி வளர்ப்புக்காக விற்பனை செஞ்சு தரணும் அப்படிங்கிறக்காக வந்து நம்மகிட்ட வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மாடு நல்லா தெளிவான மாடுங்க. நல்ல மான் கொம்பு மாடு, நல்லா பழைய டைப் மாடு. இந்த மயிலை மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,500 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு 1500 முன்ன பின்ன தரலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக விற்பனை செஞ்சாலும் வந்து 25,000 ரூபாய்க்கு விற்குங்க. இறைச்சிக்கு என்ன விலைக்கு விற்பனையாகுமோ அந்த விலைக்கு தான் நம்ம வந்து விற்பனை பதிவு சொல்லியிருக்கிறோங்க. ஒரு 1000 முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் போது ஸ்க்ரீன் தேடி கொண்டு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நோட்டத்தில் ஒரு கண்ணுக்குட்டி வாங்கினா கூட 30 ரூபா 35 ரூபா போடணுங்க. இன்னும் 4 ஈத்து 5 ஈத்துக்கு வச்சிருக்கலாமுங்க. மாடு தெளிவான மாடு. தேவைப்படும் போது ஸ்க்ரீன் தேடி நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு மாடுகள், அதாவது நாட்டு மாடுகளோட வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா வரத்துக்கள் கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்குதுங்க. அடுத்து மழைக்காலம் ஆரம்பிக்கிறனால பார்த்தீங்கன்னா கேரளா சைடில் வந்து பெருசாக வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து விற்பனையாகும் மாடுகள் கன்றுகள். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு அளவாக தான் வந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரிக்காலைங்க, சிறுநர்காலை. அதாவது வந்து நீங்கள் நம்ம வந்து நிறைய வீடியோவில் வந்து நம்ம சொல்கிறோம், ரொம்ப சின்ன கண்ணா பச்சை கன்று 6 மாதம் 7 மாதத்த கண்ணை வாங்கி கொண்டு வளர்த்துனீங்க அப்படின்னா காரிக்கன்று செவலக்கன்று எந்த நேரத்தில் வாங்கி வளர்த்தினாலும் நீங்கள் என்னதான் தீவனம் கொடுத்து வளர்த்துனீங்கனாலும் பாலூட்டி வர அளவுக்கு இருக்காதுங்க. குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 மாதம் ஒரு வருஷம் நல்லா பாலூட்டி வளர்கிற கன்று தான் நல்லா வருங்க. இல்லைன்னா இது மாதிரி வந்து கொஞ்சம் கெல்ட்டு கண்ணாக போயிருங்க. அதனால் வந்து பெருவிட்டு ஆகாதுங்க, ஒரு அளவான கண்ணாக போயிடும். சின்ன கண்ணாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நோட்டமும் தெரியாதுங்க, எப்படி வந்து சேரும் அப்படிங்கிற நோட்டமும் தெரியாது. அதனால வந்து தயவு செஞ்சு ஒரு 10 மாதத்த கன்றுக்கு மேலே வாங்குங்க. ரொம்ப பச்சை கன்று வாங்காதீங்க. ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு அப்புறமாவது வாங்குங்க. ரொம்ப சின்ன கண்ணாக வாங்கினீங்க கண்ணோட உடல் பிறப்பு எப்படி வரும், கொம்பு எப்படி வரும், தலை எப்படி வரும்னு எதுவுமே கணிக்க முடியாதுங்க. அப்படியே கணிக்கலாம் அப்படின்னாலும் நம்ம வந்து கொஞ்சமாவது முகம் கொம்பு தலை பார்க்கணும் அப்படின்னாலும் அடுத்தது பார்த்திங்கன்னா தாய் தகப்பன் அதையும் பார்க்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியுங்க. அதாவது வந்து ஒரு தாய் தகப்பன் ரெண்டையும் பார்த்தோம் அப்படின்னா தான் வந்து இந்த கன்று இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம கணிக்க முடியுங்க. தாய் தகப்பன் எதுவுமே பார்க்காம வாங்கணும் அப்படின்னா ஒரு தான் கணிக்க முடியுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுகளை பார்த்து வாங்கி வளர்த்துங்க அப்படின்னு சொல்கிற காரணம் தானுங்க. இந்த கன்றுலாம் பார்த்தீங்கன்னா செவலக்கன்று நல்ல கன்றுங்க. விற்பனைக்கு நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் வாங்காத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெளிய போச்சுங்க. இப்போ அது வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. திமிழ் நேரம் கொஞ்சம் நடு பள்ளம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து ஒவ்வொரு மாடுகளும் மிக தெளிவாக யோசித்து இந்த மாடு நல்ல மாடா, இந்தந்த மாடு நல்ல மாடு அப்படிங்கிற மிக தெளிவாக பார்த்து வாரம் கூடி ஒரு கன்று 2 கன்று விற்பனை செஞ்சாலும் தெளிவான கண்ணாக தரமான கண்ணாக விற்பனை செய்யணும் அப்படிங்கிறத நம்மளோட நோக்கமுங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து தெளிவான கன்றுகளாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்கி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. அதாவது 100க்கு ஒரு 60 மார்க் போடக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைக்கி கன்றுகளுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. குறைஞ்சது 100க்கு ஒரு 40 மார்க் போகிற அளவுக்காவது வந்து ஒரு கன்றுகள் இருந்தால் தான் வந்து விற்பனைக்காக வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்குதுங்க. அதுக்கே வந்து நல்ல நல்ல கன்றுகள் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால் நம்மளும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு 1000 500 முன்ன பின்ன பார்க்காம ரேட் சேர்த்தி கொடுத்து வாங்கி கொண்டு வந்தால் விற்பனை செஞ்சுட்டும் இருக்கிறவங்க. அதனால் நல்ல கண்ணா வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா ஒரு சுமாரான கண்ணை தான் வாங்கி தரவும் முடியுங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த வாரம் எருமை கிடாய் ஒன்று வந்ததுங்க. 85 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு 55லேருந்து 60 ரூபாய்க்கு உள்ளதாக விற்பனையாக இருக்குங்க. பல்லு சேர்ந்த கடாய் தான் இருந்ததுங்க. அளவு கடாய் முறா கிராஸுங்க, முறான்னு சொல்ல முடியாது, நாட்டு எருமை கிராஸுங்க. ஒரு கடை பல்லு சேர்ந்த கடாய் அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. எப்படியும் ஒரு 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் வந்து விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு அளவான கிடாய்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் நல்ல கண்ணாக இருக்குங்க. ஆனால் வந்து குருசல், அதாவது வந்து நெட்டு விட்டு கம்மிங்க, நல்லா வவுத்து கண்ணாக இருந்ததுங்க. எறும்பு கண்ணுலேயே வந்து இந்த மாடு பார்த்திங்கன்னா மாட்டில் நல்ல மாடு, நல்ல நிறக்கால், நல்ல நிறக்காலுங்க. கொம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருச்செங்கோட்டை டைப் கொம்பாக தெரிஞ்சுதுங்க. மாடு முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம். மற்றபடி உடம்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா காங்கேய மாட்டு சாடையில் நல்ல ஒரு தெளிவான உடம்பு தரத்தில் நல்ல தோல் நயத்தில் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்ததில் ரெண்டு மாடு நல்ல மாடு, இந்த மாடு ஒரு மாடுங்க. நல்ல கருக்கா மயில மாடுங்க. இல்லை ஒரு 75-80 ரூபாய்க்கு இளங்கரைவில் விற்கக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான மாடு. என்ன காரணம் தெரியல, மடியோடு தான் இருந்தது, விற்பனைக்காக வந்தது. பெருங்கன் மாடு என்ன அப்படிங்கிற வரும் எதுவும் தெரியல. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, நல்ல பெருவெட்டு மாடு, நல்ல கொம்பு தலையில் பெருவெட்டில் தெளிவான மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சந்தை மதிப்பாகவே எப்படி பார்த்தாலும் ஒரு 55லேருந்து 60 ரூபா வரைக்கும் நெருங்கி விற்பனையாகிற அளவுக்கு அது வந்து உடல் தரமான ஒரு மாடாக தான் இருந்ததுங்க. இப்படி 50 ரூபாய்க்கு மேலே தான் விற்பனையாக இருக்குங்க. அதுபோல் எருமைகள் வீடியோ நிறைய போடுன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு எருமை கிராஸுங்க. ஆனால் வந்து மட்டத்தலை எருமைன்னு சொல்லுவாங்க. நல்ல மடிகாமுங்க. இதெல்லாம் வந்து முறாக்கிக்குள்ளே கறக்கூடிய எருமைகள். இந்த மாதிரியான எருமைகள் மடிகாமல் தெளிவான மடிகாம்பாக இருந்ததுங்க. இந்த வாரம் வந்தாலும் ஓரளவுக்கு பெருவெட்டு எருமைன்னா இந்த எருமை சொல்லாங்க. ஒரு 3 எருமை வந்து இந்த வாரம் வந்து நல்லா பெருவெட்டில் வந்ததுங்க. இந்த எருமை பார்த்திங்கன்னா பெருவெட்டில் ஓரளவுக்கு பெருவெட்டாக இருந்தது. கரை அதே சமயம் பார்த்திங்கன்னா கறவையும் ஒரு 4-4 லிட்டர் கறவை வர அளவுக்கு ஒரு நல்ல எருமை தெரிந்தது. எந்த ஒரு 2 ஈத்துல ஒரு 3 ஈத்து அப்படி தான் இருக்கணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈத்து எருமை இருக்குங்க. இது வந்து மட்டத்தலை எருமை தான். மடிகாம்பில் அருமையான மடிகாமுங்க. நல்ல பெருவெட்டு எருமை, கொஞ்சம் மூக்கறிஞ்சதுங்க. ஆனால் நல்லா சைனிங், நல்ல மடிகாமல், நல்ல மடிகாமுங்க. காம்பு நல்லா பூங்காமல் இருந்திருக்குங்க. மடியில் நல்லா படர முடிய பின்மடி ஏத்தமான எருமை. இதெல்லாம் பார்த்தா நேரம் ஒரு 5 to 6 litre. நிறைய நண்பர்கள் நினைப்பாங்க இது மாதிரி மடிகாமல் இருந்து சிந்து மாடு ஜெர்சி மாடாட்ட 7 லிட்டரு 10 லிட்டரு கறக்குன்னு நினைப்பாங்க. எருமைகள் பொறுத்தளவுக்கு 6 லிட்டரு அப்படிங்கிறது மிகப்பெரிய கறவைங்க. முறா எருமை அப்படின்னா ஒரு 6லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் வந்து ஒரு சில எருமைகள் இருக்குங்க. அதை விட அதிகமாக கறக்கூடிய எருமைகள் ரொம்பவே கம்மி தானுங்க. இந்த எருமைலாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு எருமைங்க. மடிகாம்பில் அருமையான மடிகாம்புங்க. இதெல்லாம் வேணால் பார்த்தீங்கன்னா ஒரு 7 லிட்டரு 8 லிட்டரு கறக்கூடிய அளவுக்கு நல்லா உடல் தரது, நல்லா பின்மாடு அகலத்தில் இருக்கும். நல்லா மடிகாம்பு, நல்ல மடிகாம்பு, நல்லா பத்த மடியிலே நல்ல மடி. நல்லா இதே வந்து பார்த்தீங்கன்னா இளங்கரவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரும் மடியாக இருந்திருக்குங்க. எருமை நல்லா பெருவெட்டு எருமைங்க, நல்லா அகலமான எருமை. மடிகாம்புலேயே அருமையான மடிகாம்பு. மடியம்புலேயே சொல்கிற காரணம் என்ன, மடிகாம்பு அவ்வளோ ஒரு தெளிவான மடிகாம்பாக இருந்ததுங்க. எல்லாமே செனை பிடிக்காத வரைக்கும் தான் வந்து எல்லாம் இது மாதிரி வந்து விற்பனைக்காக கொண்டு வராங்க. ஏன் வந்து எருமைகள் பொறுத்தவரைக்கும் செனை பிடிக்கிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எறும்பு நசியத்துக்கு வர்றதே தெரியறது இல்லைங்க, அதாவது ஹீட்டுக்கு வர்றது தெரியறது இல்லைங்க. அதனாலேயே வந்து சரியான நேரத்தில் காளைக்கு சேர்த்தாமையோ இல்லை ஊசி போடாமையோ வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரியான எருமைகள்லாம் வந்து விற்பனைக்காக வருதுங்க. நீங்கள் கால்நடைக்கு வந்து ஊசி போடக்கூடிய, அதாவது வந்து சினை ஊசி போடக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வர்றாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஊசி எடுத்துக்கிட்டு தான் வந்து மாட்டுலேயே எருமையில் கை வைக்க போவாங்க. அதான் வந்து ஃபஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா நசியத்தில் இருக்கா இல்லையான்னு முதல்ல பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொண்டு போய் சினையாக்கு சினை பருவத்தில் இருக்குது அப்படின்னா மட்டும் வந்து ஊசி போட சொல்லுங்கள். அதெல்லாம் யாரும் கேட்கல, வந்தோடனே ஊசி எடுத்துகிட்டு போகிறாங்க. சினையை அதாவது வந்து சினை பருவத்தில் இருக்குதோ இல்லையோ ஊசி போட்டுவிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து கரெக்டாக நசியத்தில் இருக்கான்னு பாருங்கள். நசிய முடிகிற ஸ்டேஜ்னா இல்லை போட்டால் நிற்குமா நிற்காதான்னு பார்த்துக்கிட்டு போடுங்க. இல்லைன்னா வந்துட்டு போனதுக்கு ஒரு பெட்ரோல் செலவு கூட ஒரு 200 கொடுத்து தாட்டி விட்ருங்க. நான் அதில் வந்து விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து நாட்டு மாட்டுக்கு இல்லை ஊசி போட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்ட்ரா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஊசி போடக்கூடிய ஸ்ட்ரா எடுத்து பத்திரமா வச்சுட்டிங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் விற்பனை செய்கிறப்போ ஊசியே போட்டிருந்தாலும் இந்த ஸ்ட்ரா குத்தி கையில் கொடுத்தீங்க, அதாவது வாங்கக்கூடிய வியாபாரிகிட்ட அந்த ஸ்ட்ரா கொடுத்தீங்கனாலே வந்து எந்த ஊசி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. மாடு வந்து ஊசி போட்டிருக்கிறாங்க, வேறு ஏதாவது கன்று போடுறாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு மாடுகள் கன்றுகள் விலையும் வந்து கம்மியாக கேட்க மாட்டாங்க. இது ஒரு வழியாக இருக்குங்க. அதுவும் வந்து ஜெர்சி மாடுகள் நிறைய வருதுங்க. இந்த மாதிரி வந்து ஹச்எஃப் மாடுகள் வருதுங்க, ஜெர்சி மாடு எல்லாமே நல்ல பெருவெட்டு மாடு. இந்த வாரம் வந்தது நான் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் சரியான பெருவெட்டுனா ஒரு செவலை மாடு வந்தது, எல்லாம் தான் வந்ததுங்க. வாரந்தோறும் வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.